ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு முருங்கைக்கீரையை வச்சு தான் ஒரு தொக்கு ரெசிபி பண்ண போகிறோம். இது முருங்கைக்கீரை மட்டும் இல்லைங்க, எந்த கீரையை வச்சு வேணாலும் இந்த ரெசிபி நம்ம ட்ரை பண்ணலாம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சமாக நம்ம ஊற வச்சுக்கலாம் முன்னாடியே. ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயம் ஒன்று ரஃபாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 5 பல் பூண்டு அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக சீரகம், காரத்திற்கேற்ப மிளகாத்தூள். நான் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் நான் ரெண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு தகுந்தாற் போல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக நம்ம அரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது நம்ம தாளித்து விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு மண் கடாய் வச்சுருக்கேன். இந்த தொக்கு நல்லெண்ணெயில் மட்டும்தான் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் தான் முருங்கைக்கீரையோட கசப்பு, நம்ம போட்டிருக்கக்கூடிய காரம், புளி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோன்னா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு கொஞ்சமாக, பொடியாக நறுக்கின பூண்டு பற்கள் ஒரு 4 ஆட் பண்ணிக்கலாம். காய்ந்த மிளகாய் ஒரு 3, கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பூண்டு நல்லா எண்ணெயிலே வறுபட்டு வரணும். அப்போ தான் நம்ம அந்த தொக்கு கூட பூண்டு சாப்பிடும்பொழுது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போது பூண்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், பூண்டு, மிளகாய்த்தூள், சீரகம் அதோட பேஸ்ட்டை நம்ம இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக நம்ம இப்போது நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் மிளகாத்தூளோட பச்சை வாசனம்லாம் போகணும், அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட்டுறலாம். தொக்குக்கு தேவையான அளவு தூள் உப்பு நான் இப்போவே ஆட் பண்ணிக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு இதை இப்போ நல்லா வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அழுத்தி பிடிச்சோம்னா நல்லா ஒரு 2 கை வருங்க கீரை, அந்தளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதையும் நம்ம இப்போது கலந்து விட்டுடலாம். இந்த கீரை இப்போது நமக்கு நல்லா வெந்து வரணுங்க. கீரை வேகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாங்க. கீரையோட நிறம் மாறிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா வெந்த பிறகு தேவைக்கேற்ப கொஞ்சமாக புளிக்கரைசல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். முருங்கைக்கீரைங்கிறதுனால கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். புளியோட பச்சை வாசமும் போகணும். கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுடலாம்.
முருங்கைக்கீரை பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தொக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதத்துக்கு பரிமாறி பாருங்கள். நல்லெண்ணெய் வாசத்தோடு அங்கங்கே கடிப்படுற அந்த பூண்டோட டேஸ்ட்டில் மெய் மறந்து போயிடுவீங்க. மீண்டும் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். Thank you.